ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2026 காதலர் தினத்தை முன்னிட்டு வெளிவர இருக்கும் புத்தம் புதிய டாப் 10 திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. இப்போ வரைக்கும் எந்தெந்த திரைப்படங்கள்லாம் அஃபிஷியலாக வந்து பிப்ரவரி 13, 14 அன்றைக்கி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ண திரைப்படங்கள். ஸோ ஒரு சில திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட மொத்தமாக ஒரு 10-ஏ 10 தரமான திரைப்படங்கள் மட்டுமே வந்து சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம டாப் 10ல் பார்க்க போகிற திரைப்படம் டி ராஜேந்தர் அவர் கூட உயிருள்ள வரை உஷா. இந்த திரைப்படம் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து ரீ ரிலீஸ் வந்து செய்ய போகிறாங்க. செயின் ஜெயபால் வருகிறான் அப்படின்னு வந்து போட்டு ஸோ நேற்றுலேருந்து வந்து போஸ்டர் வந்து போட்டாங்க. ஸோ இது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் குட் மூவி. ஸோ 80ஸ்லேயே வந்து இந்த திரைப்படம் எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் மூவி அப்படின்னு தெரியும் உங்கள் எல்லாத்துக்கும். Silver jubilee hit. So D Rajendar அவர்கள் இயக்கி நடித்து இசையமைத்து எல்லாமே வந்து சூப்பராக வந்து பண்ணியிருப்பார். ஆல்ரெடியே போன வருஷம் செப்டம்பர் மாதமே ரிலீஸ் ஆக வேண்டியது, ரீ ரிலீஸ் ஆக வேண்டியது. ஸோ அப்படி இப்படி கொஞ்சம் போகி இம்மாதம் வெளியீடு, பிப்ரவரி வெளியீடு அப்படின்னு போட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த திரைப்படம் பிப்ரவரி 14 ஸோ கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகிடும். நீங்கள் வேணால் பாருங்கள். ஸோ டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் அடுத்தபடி டாப் 9ல் தனுஷ் அவர் கூட 3. ஸோ நம்ம ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் இயக்கி அனிருத் அவர்களோட முதல் இசையமைத்த திரைப்படம் தான் அந்த 3. ஸோ இதுவும் அதிகாரப்பூர்வமாக பிப்ரவரி 6ஆம் தேதி காதல் தினத்தை முன்னிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இது ஒரு அழகான ஒரு ஃபீல் குட், நல்ல ஒரு லவ் ஸ்டோரி, செம்ம மூவி. ஆனால் வந்து 2012 வந்து ரிலீஸ் ஆகும்போது பெருசாக வந்து ஹிட் அடிக்கல, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஸோ இது வந்து ஒரு சுமாரான ஒரு ஹிட்டு தான் அந்த டைமில். ஆனால் பாடல்கள்லாம் வந்து வேறு லெவல் வெறித்தனமான ஒரு ஹிட்டு. ஸோ பாடலை வந்து நான் எதுவுமே வந்து நான் சொல்லவே மாட்டேன் குறைய. ஆனால் படத்தில் குறை இருக்குது நிறைய விட. ஸோ உங்களுக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட் ஹாஃப்ல நல்லாயிருக்கும், செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ரொம்ப லேக் அடிக்கும். பட் இருந்தாலும் இந்த திரைப்படம் வந்து நிறைய பேருக்கு வந்து ஃபேவரெட்டு. குறிப்பாக வந்து லவ்வர்ஸ், யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்து ஃபேவரெட்டு. ஸோ இப்போ பிப்ரவரி 6ஆம் தேதி காதலர் தினத்தை முன்னிட்டு இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது அடுத்த வாரம். ஸோ கண்டிப்பாக வந்து தியேட்டர் மெட்டீரியல் ஒரு நல்ல ஒரு ஒர்த்தான மூவி, யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க தியேட்டரில் பார்க்க. அண்ட் அடுத்தபடியாக டாப் 8ல் பார்க்க போகிற திரைப்படம் வித் லவ். ஸோ வித் லவ் திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக அடுத்த வாரம் பிப்ரவரி 6ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது காதலர் தினத்தை முன்னிட்டு. ஸோ இதுவும் ஒரு காதல் திரைப்படம் தான், நல்ல ஒரு ஃபீல் குட் மூவியாக வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட இரண்டாவது மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் தான் திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. திரைப்படத்தை இயக்குனது வந்து மதன், திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் சீன் ரோல்டன். ஸோ இந்த திரைப்படத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலி புகழ் இயக்குனர் நம்ம அபிஷத் ஜீவித் அவர்கள் தான் ஹீரோ வந்து பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஜோடியாக அனஸ்வரா ராஜன் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. மற்றும் இம்பார்ட்டன்ட் ரோலில் பருத்தி வீரன் சரவணன் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் குட் மூவியாக வந்து ரெடியாகி வேறு லெவலில் வந்து ஆஃப்லைன் ஆன்லைன் ப்ரொமோஷன்லாம் வந்து போயிட்டுருக்குது. ஸோ அடுத்த பிரதீப் ரங்கநாதன் மாரி வருவாரா ஸோ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனர் அப்படின்னு பார்க்கலாம் படம் ரிலீஸ் ஆன பிறகு. அந்த அடுத்தபடி டாப் 7ல் ஜனநாயகன். நம்ம தளபதியாரோட ஜனநாயகன் திரைப்படம் வந்து பொங்கல் ஜனவரி 9ஆம் தேதியே வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது.
பட் சென்சார் ப்ராப்ளத்தால் இந்த திரைப்படம் வந்து எப்பேற்பட்ட ஒரு ப்ராப்ளம், ஸோ எப்பேற்பட்ட ஒரு சிக்கல், கான்ட்ரவர்ஸ் எல்லாம் வந்து சந்திச்சிட்டு இருக்குது அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ஜனநாயகன் திரைப்படம் வந்து மேபி பிப்ரவரியில் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பிப்ரவரி 13 இல்லது பிப்ரவரி 14லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் பிப்ரவரி 6ஆம் தேதி அமேசான் பிரைம் வீடியோ ஓடிடியில் டேரெக்டாக ரிலீஸ் ஆகலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஸோ கட்டுக்கதை, யாரும் நம்பாதீங்க, காசிப்ஸு. படம் ரிலீஸ் ஆனால் ஒர்த்தாக தியேட்டரில் தான் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக தளபதி திருவிழா ஜனநாயகன் எப்போ ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் வந்து தீபாவளி, பொங்கல், வருஷ பொறுப்பு, மே தினம், சுதந்திர தினம் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ பொறுத்தார் பூமி ஆழ்வார், நீங்கள் எல்லோரும் வந்து பொறுத்துவுங்க. ஸோ வேறு லெவலில் ஒர்த்தாக அந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிரும் கண்டிப்பாக. அது ஜனவரி 13, 14 அல்லது ஜனவரி எண்டிங்குள்ளேயே அது ரிலீஸ் ஆகிடும். ஸோ நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது, ஆனால் வர நேரத்தில் கரெக்டாக வருவேன் அப்படின்னு முத்துப்பட டைலாக் மாரி கண்டிப்பாக ஜனநாயகன் திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ நீங்கள் வேணால் பாருங்கள், பிப்ரவரியில் ரிலீஸ் ஆகிறது தான் பாசிபிள் அதிகமாகவே வந்து இருக்குது. ஏன்னா வந்து சென்சார் வந்து ஓகேவாயிடுச்சு, எல்லாம் வந்து ஸோ கரெக்டாக ஆகிடுச்சு அப்படின்னு வந்து ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க. சென்சார் யூஏ இல்லை ஏ இல்லை யூ எது கொடுத்தாலும் அடுத்த செகண்டு இல்லை அடுத்த நிமிஷம் இல்லை அடுத்த 1 ஹவர் 2 ஹவர்லேயே அஃபிஷியலாக டேட்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா தளபதியோட வெறிக்கொண்ட ரசிகர்கள், பக்தர்கள், தொண்டர்கள் எல்லாம் வெறித்தனமாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஜனநாயகன் திரைப்படத்திற்காக. ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஸோ எத்தனையோ பேர் வந்து கட் அவுட்லாம் வச்சுருப்பாங்க, போஸ்டர்ஸ்லாம் விட்டுருப்பாங்க, ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு. செம்மையாக வந்து லாஸ் ஆகிருக்கும் தான் அவங்க எல்லாத்துக்குமே. பட் இருந்தாலும் ஸோ அதெல்லாம் வந்து பெருசாக வந்து யாரும் வந்து இது பண்ணிக்கல. எங்களுக்கு தளபதியை வந்து தரிசனம் தியேட்டரில் பார்த்தா போதும்னு எல்லாம் ஈகர்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஈகர்லி வெயிட் பண்ணுறதுக்கு வேறு லெவலில் ஒர்த்தாக வந்து இந்த திரைப்படம் ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் நல்ல ஒரு ஒர்த்தான மெட்டீரியலாக வந்து கிடைக்கும். ஸோ ஜனநாயகனுக்கு நானாக வந்து தளபதி ரசிகர் மாரி நானும் ரொம்ப ஈகர்லி வெயிட் பண்ணுறேன். நான் வந்து காமன் மேனு, எல்லாத்தையும் ரொம்ப வந்து பிடிக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் பிப்ரவரி 14, பிப்ரவரி 13. அண்ட் அடுத்த டாப் 6ல் தளபதியாரோட தெரி தான். சப்போஸ் ஜனநாயகன் திரைப்படம் வந்து ஸோ ரிலீஸ் ஆகலை, மறுபடியும் இந்த சென்சாரால் ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா தெறிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே வந்து கிடையாது. ஏன்னா இது வந்து ரீ ரிலீஸ் தான். ஸோ ஆல்ரெடியே வந்து பொங்கல் அன்றைக்கி ரிலீஸ் ஆக வேண்டியது, அதேமாரி ஜனவரி 23 அன்றைக்கி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஸோ நிறைய பேர் புது புது திரைப்படங்கள், திரௌபதி பார்ட் 2, ஹாட்ஸ்பாட் 2, நிறைய படக்குழுவினர்கள் வந்து ரெக்யூஸ்டாக திரைப்படத்தோட தயாரிப்பாளர் கலைப்புலிகிட்ட வந்து கேட்டதால் ஸோ அவர் வந்து ஸோ கொஞ்சம் கருணையால் இந்த திரைப்படம் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டார் 2 முறை. ஸோ இந்த முறை வந்து கண்டிப்பாக நீங்கள் வேணால் பாருங்கள், பிப்ரவரி 13 அல்லது பிப்ரவரி 14 தெரி திரைப்படம் மேக்ஸிமம் வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த படத்துக்குலாம் யாராலையும் வந்து எந்த ஒரு தடையும் வந்து பண்ண முடியாது. ஜிவி பிரகாஷ்குமார் திரைப்படத்துக்கு இசை, அட்லியின் திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. தளபதி விஜய், எமி ஜாக்சன், சமந்தா, மகேந்திரன் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. மிகப்பெரிய மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டு நம்ம தெரி. ஸோ ஜனநாயகன் அல்லது தெரி ரெண்டுத்துல ஏதாவது வந்து கண்டிப்பாக பிப்ரவரி ரிலீஸ் ஆகிடும். அதுவும் பிப்ரவரி 13 அல்லது பிப்ரவரி 14. 2016லேயே வேறு லெவல் ஹிட்டு. ஸோ இப்போ ரீ ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு கல்லாக்கட்டும் அப்படி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த பேர் டாப் 5ல பார்க்க போகிறது திரைப்படம் கப்புள் ஃப்ரெண்ட்லி. ஸோ இந்த திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக பிப்ரவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த திரைப்படத்தை அஸ்வின் சந்திரசேகர் வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் நடித்தவங்க சந்தோஷ் சௌபின், அதேமாரி மானசா வாரணாசி உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க.
ஸோ இது ஒரு லவ் ரொமான்ஸ் மூவி அப்படின்னு வந்து இந்த திரைப்படத்தோட தலைப்பை பார்த்தாலே வந்து தெரியுது. தெலுங்கு மற்றும் தமிழில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகும். பிப்ரவரி 13ஆம் தேதி வந்து ஸோ ஓவர்சீஸில் ப்ரீமியரு, 14ஆம் தேதி வந்து தெலுங்கு தமிழில் வந்து தியேட்டருக்குலாம் வந்து ரிலீஸ் ஆகிடும். கப்புள் ஃபேமிலி திரைப்படம், சாரி கப்புள் ஃப்ரெண்ட்லி திரைப்படம். ஸோ இந்த படத்தோட சுருக்கமான ஒரு கதை வந்து சென்னையில் ஸோ வேலை செய்கிற ஒரு உள்துறை வடிவமைப்பாளர் வந்து ஸோ பைக் சவாரி செய்யும் போது ஒரு அந்நியரை வந்து காதலிக்கிறார் அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு ஒன் லைன் ஸ்டோரி தான். ஸோ ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தபடி டாப் 4ல் பார்க்க போகிறது திரைப்படம் ஃபன்கி. ஃபன்கி திரைப்படம் வந்து ஒரு நேரடி தெலுங்கு மூவி தான். ஸோ இருந்தாலும் இந்த திரைப்படம் வந்து தமிழையும் வந்து டப் பண்ணி ரிலீஸ் ஆகும். ஸோ அதில் விஸ்வாக்சன் அவர்கள் தான் வந்து ஹீரோ வந்து பண்ணிருக்காங்க. விஸ்வாசனுக்கு ஜோடியாக கயடு லோகர் வந்து நடிக்கிறாங்க. போன வருஷம் பிப்ரவரியில் டிராகனு இவங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு பேர், எந்த அளவுக்கு ட்ரெண்டிங்னு உங்களுக்கு தெரியும் கயடு. ஸோ இந்த வருஷம் வந்து ஃபன்கி. இந்த திரைப்படத்தை இயக்குனது தீப் அவர்கள். ஸோ இந்த திரைப்படம் பிப்ரவரி 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு இந்த திரைப்படம் வந்து அஃபிஷியலாக டேட் அனௌன்ஸ் பண்ணது ஏப்ரல் 3ஆம் தேதி. பட் இப்போ வந்து சமீபமாக வந்து பிப்ரவரி 13ஆம் தேதி நாங்களும் வந்துடுறோம் அப்படின்னு வராங்க. ஸோ அதற்கான முழு காரணம் என்ன அப்படின்றத அடுத்த திரைப்படம் வந்து சொல்லும்போது டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஸோ விஸ்வாக்சன் மாஸ்கதாஸ் இவரோட டைட்டில் கார்டு. ஸோ அவரோட நேம் வந்து மாஸ்கதாஸ் விஸ்வாக்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நல்ல ஒரு ஃபேமஸ் தான் தெலுங்கில். ஸோ ஒரு ஸ்டார் பேஸ் உள்ள ஒரு ஹீரோ தான் as a director, as a hero. So wait பண்ணி பார்ப்போம் ஃபன்கி திரைப்படம் எந்த அளவுக்கு ரிலீஸ் ஆகி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. அந்த அடுத்தபடியாக டாப் 3ல் பார்க்கும்போது சீதா பயணம். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இயக்கி தயாரித்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்த சீதா பயணம் திரைப்படம் வேர்ல்டு வைடு பிப்ரவரி 14 சனிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த திரைப்படத்துக்கு அனு ரூபன் அப்படின்றவங்க தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். ஐஸ்வர்யா அர்ஜுன் தான் ஃபீமேல் லீட் ரோல் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ ஐஸ்வர்யா அர்ஜுன் அவர்களும் இணைந்து உபேந்திரா, கன்னட ஆக்டர் உபேந்திரா அவர்கள் ரிலேட்டிவ் நிரஞ்சன் அப்படின்றவங்க இந்த திரைப்படத்தில் அறிமுகமாகறாங்க சீதா பயணம் திரைப்படம் மூலிமா. ஸோ இது வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் 4 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. ஸோ இது ஒரு டைரக்ட் தெலுங்கு மூவி. தமிழில் வந்து டப் ஆகுது சீதா பயணம் திரைப்படம். ஏன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இருக்காரு. ஸோ அந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஐஸ்வர்யா அர்ஜுன், நிரஞ்சன், அதுமாரி நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ், பிரகாஷ்ராஜ், கோவை சரளா, சரண் உட்பட பல பேர் இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. துருவா சர்ஜா கன்னடத்தில் young super star, young action prince எப்படி வேணாலும் சொல்லலாம். கன்னடத்தில் அவர் ரொம்ப வந்து ஃபேமஸ்ஸு. அர்ஜுன் அவர்களோட தங்கச்சி பையன், ஒரு நல்ல ஒரு பாப்புலர் ஆக்டர் தான் நம்ம துருவா சர்ஜா. அவரும் திரைப்படத்தில் இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. தெலுங்குலேயும் கன்னடத்துலேயும் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பட் தமிழில் வந்து டப் பண்ணி தான் வந்து விடுறாங்க. பட் இருந்தாலும் தமிழ்லையும் வந்து எதிர்பார்ப்பு இருக்குது சீதா பயணம் திரைப்படத்துக்கு. ஏன்னா நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இருக்கார். ஸோ நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, போன படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்னங்க நீங்கள் இது எதுக்காக அது ஏப்ரல் 3லேருந்து இப்போ பிப்ரவரி 13 வருது அப்படின்ட்டு சொல்கிறேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த திரைப்படத்தில் ஃபஸ்ட்டு விஸ்வாக்சன் அவர்கள் தான் நடிக்க இருந்தா இருந்துச்சு. எத்தனை பேர் தெரியும் தெரியல. 2022லேயே பூஜைலாம் போட்டாங்க.
நம்ம டெப்யூட்டி சிஎம் பவன் கல்யாண், தெலுங்கில் சொல்கிறேன், அவர் தான் வந்து கிளாப் போடலாம் தட்டி இந்த திரைப்படத்தை வந்து ஆரம்பித்தார். பட் ஒரு சில காரணத்தால் விஸ்வாக்சன் அவர்கள் வந்து விலகிட்டார். சரியான ப்ராப்பராக வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க படக்குழுவிட்டு. முக்கியமாக அர்ஜுன் அவர்கள் வந்து ஏதாவது ஒரு ஃபோனு கீனு பண்ணாலோ ஏதாவது சொன்னாலோ பெருசாக வந்து ரெஸ்பான்ஸோ ரிப்ளை பண்ணல. அதனால் அர்ஜுன் அவர்கள் விஸ்வாசனை வந்து தூக்கிட்டாங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கு அகைன்ஸ்டாக வந்து நம்ம படத்தை வந்து விடலாம் அப்படின்ட்டு ஃபங்கி திரைப்படத்தை பிப்ரவரி 13ஆம் தேதி வந்து விடுறாரு விஸ்வாக்சன் அவர்கள். ஸோ இதுதான் வந்து ஸோ இந்த படத்தை எப்படியாவது அடிச்சிடணும், இந்த படத்துக்கு முன்னாடி நம்ம படம் வந்தால் இந்த படம் வந்து காணாம போயிடும் அப்படின்ற ஒரு இதில் வந்து ஸோ ஒரு நோக்கத்தில் வந்து வராரு விஸ்வாசன் ஃபங்கி திரைப்படம். ஸோ எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த திரைப்படம் வந்து காணாம போக போகுது, எந்த திரைப்படம் வந்து ஹிட் அடிக்க போகுது அப்படின்ட்டு. ஏன்னா ஃபங்கியும் சரி சீதா பயணமும் சரி direct Telugu movie first. So wait பண்ணி பார்ப்போம் ரெண்டுமே ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடி டாப் 2ல் பார்க்க போகிற திரைப்படம் பூக்கி. பூக்கி திரைப்படம் வேர்ல்டு வைடு பிப்ரவரி 13 வெள்ளிக்கிழமை காதலர் தினத்தை முன்னிட்டு ரிலீஸ் ஆக போகுது. பூக்கி திரைப்படத்தை கணேஷ் சந்திரா அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக அஜய் தீஷன் அவர்கள் தான் நடிச்சிருக்காங்க. யார் இந்த அஜய்னா, நீங்கள் வந்து மார்கன் படத்தை பார்த்துருப்பீங்களா? விஜய் ஆண்டனிக்கு அகைன்ஸ்டாக ஒருத்தர் மிரட்டலாம் நடிச்சிருப்பாங்க, அவர் தான் திரைப்படத்தில் ஹீரோ. விஜய் ஆண்டனி இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. அதேமாரி விஜய் ஆண்டனி ஓஜி வைபுன்னு வேறு போட்டிருக்காங்க. ஸோ அவர் தான் வந்து இசையமைப்பாளர். ஸோ ஓஜி விஜய் ஆண்டனியோட இசையெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். வேலாயுதம் டிஷ்யூம்லாம் நீங்கள் பார்த்தா தெரியும், வேட்டைக்காரன் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக பூக்கி, அந்த பூக்கினா க்யூட்டுன்னு அர்த்தம். ஸோ இந்த திரைப்படம் பிப்ரவரி 13ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. முக்கியமான கதாபாத்திரத்தில் சுனில் உட்பட பல பேர்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம் பூக்கி திரைப்படம் ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. ஸோ விஜய் ஆண்டனி கூட முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இந்த திரைப்படத்துக்கும் வந்து இருக்குது, பூக்கி திரைப்படத்துக்கும். அண்ட் அடுத்தபடியாக டாப் 1ல் பார்க்க போகிற திரைப்படம் சசிகுமார் அவர்கள் நடித்த my Lord. So my Lord திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக பிப்ரவரி 13ஆம் தேதி காதலர் தினத்தை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நேற்று தான் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க ரிலீஸ் டேட்டை. அதே போல் my Lord திரைப்படத்தை இயக்குனது ராஜு முருகன் அவர்கள். செயின்ட் ரோல்டன் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் நம்ம சசிகுமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தில் லீட் ரோல் வந்து பண்ணிருக்காங்க. சசிகுமார் அவர்களுடன் இணைந்து சாயித்ரா, அதேமாரி குரு சோமசுந்தர் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ my Lord அப்படின்ற ஒரு தலைப்பை பார்க்கும்போதே தெரியுது, ஸோ இது ஏதோ ஒரு சோசியல் மெசேஜ் உள்ள ஒரு சமூகம் சார்ந்த ஒரு திரைப்படம் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. So previous year last year tourist family ஒரு டீசெண்டான ஒரு வரவேற்பில் எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை பிடிச்சுன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அபவ் 90 க்ரோருக்கு மேலே சசிகுமாராலையும் முடியும் அப்படின்னு வந்து ப்ரூவ் பண்ணுறது தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. ஸோ அதனால் இந்த my Lord திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த காதலர் தினத்தை முன்னிட்டு பிப்ரவரி 13ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற இந்த my Lord திரைப்படத்துக்கு ஸோ எத்தனை பேர் வந்து ஏகர்லி வந்து வெயிட் பண்ணுறீங்க? ஸோ இப்போ சொன்ன திரைப்படங்களில் எந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாரி ஸோ பல படங்கள் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். முக்கியமாக வந்து ஜனநாயகன். ஸோ ஜனநாயகனுக்கு எத்தனை பேர் வந்து ஈகர்லி வெயிட் பண்ணுறீங்க? அதேமாரி அதை தவிர்த்து தெறி திரைப்படத்துக்கு ரீ ரிலீஸ்க்கு எத்தனை பேர் வந்து ஈகர்லி வெயிட் பண்ணுறீங்க? அதேமாரி புதிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிற நம்ம அர்ஜுன் டைரக்ஷனில் சீதா பயணமாக இருக்கட்டும், ஸோ my லார்டாக இருக்கட்டும், வித் லவ்வாக இருக்கட்டும், ஸோ அதேமாரி பூக்கியாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் எத்தனை பேர் ஈகர்லி வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முரண் பண்ண கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.